நான் இங்க உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள் எங்களோட வாழ்க்கையில எதை எதெல்லாம் எடுத்து நடக்க சொல்லியிருக்கிறார்கள், அவைகள் எங்களோட வாழ்க்கையில எங்களால இயன்ற அளவு எடுத்து நடக்கும் படியும், எவையெல்லாம் விட்டு விலகி தவிர்ந்து ஒதுங்கி பாவம் ஹராம் செய்யாதே மனிதா, உலகத்துல வாழ்க்கை நஷ்டம், கபருடைய வாழ்க்கை நஷ்டம், நாளைக்கு மஹ்ஷர்ல கைதேசப்படுவாய் என்று அல்லாஹ் தவிர்ந்தானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்ந்து வாழ்ந்தாங்களோ, வாழ்ந்து காட்டினாங்களோ, வாழ சொன்னாங்களோ, அத்தனை கெடுதியான பாவமான ஹராமான விடயங்களை விட்டு விலகி தவிர்ந்து ஒதுங்கி அனுதினமும் எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழும்படி முதலில் அடியேன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசீஹத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை படைத்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அவன் தனித்தவன், அவன் இணை துணை அற்றவன், அவன் யாரால் பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தை தனியாக படைத்து தனியாக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளன் எங்கள் அல்லாஹ் மட்டும்தான். இன்றைக்கு ஒரு ஊரை ஆட்சி செய்யறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அப்படி இல்லையா? அவருக்கு வலது கை மாறி ஒருத்தர், இடது கை மாறி ஒருத்தர். சகோதரர்களே, இந்த முழு உலகத்தையும் படைத்து, உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி படைப்பினைகளையும் படைத்து, வானம், பூமி, சூரியன், சந்திரன், இரவு பகல், மரம், செடி, கொடி, இதெல்லாத்தையும் படைத்த அல்லாஹ், தனியாக படைத்த அல்லாஹ் இன்று வரைக்கும் தனியாக ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மகா பெரிய ஆட்சியாளன், மாலிக், அரசன் எங்கள் அல்லாஹ் மட்டும்தான். அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்றை விட ஒன்றை கண்ணியமானதாக, ஒன்றை விட ஒன்றை சிறப்பானதாக இருக்கிறது. சகோதரர்களே, 4 வேதங்கள், தௌராத், இன்ஜீல், ஜபூர், ஃபுர்கான், 4 வேதங்கள், முடியலையா? இந்த 4 வேதங்கள்ல கண்ணியமான வேதம், சிறப்பான வேதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்தமான எங்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய, முழு முஸ்லிம்களுக்கு முழு மக்களுக்கு நேர்வழியாக காட்டக்கூடிய குர்ஆன் என்ற வேதத்தை மற்ற 3 வேதங்களை விட, தௌராத்தை விட, ஜபூரை விட, இஞ்சிலை விட ஃபுர்கான் என்ற எங்கட குர்ஆன் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி. குர்ஆன்ல 114 சூறாக்கள் இருக்குது. குர்ஆன்ல 114 சூறாக்கள் இருக்குது. இந்த குர்ஆன்ல 114 சூறாக்களையும் சூரத்துல் ஃபாத்திஹா என்ற சூரத்துல் ஃபாத்திஹா நாங்க முதல் ரக்காத்துல ஓதுவோமே, ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஓதுவோமே, முதலாவது ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா இருக்குது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் சிறப்பான சூறாவாக, கண்ணியமான சூறாவாக, எல்லா சூறாக்களுக்கும் தலைவராக அல்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆக்கியிருக்கிறான். குர்ஆன்ல 6666 ஆயத்துகள் இருக்குது. குர்ஆன்ல 6666 ஆயத்து இருக்குது, ஆயத்துக்கள், வசனங்கள்.
இந்த எல்லா வசனங்களை விட 4666 இந்த வசனங்கள் எல்லாத்துக்கும் சிறந்த ஆயத்தாக, கண்ணியமான ஆயத்தாக, தலைவர் என்று சொல்லக்கூடிய ஆயத்தாக அல்லாஹ் ஆயத்துல் குர்சி, அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் ஓதுவோமே, இந்த ஆயத்துல் குர்சிய ஆயத்துக்கள்லேயே சிறந்த ஆயத்தாக, கண்ணியமான ஆயத்தாக அல்லாஹ் ஆக்கிக்கிறான். துஆ கலிகிறது, பல துஆ கலிகிறது. இதுல சிறந்த துஆ சொன்னாங்க அல்ஹம்துலில்லாஹ், அஃலலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. திக்ர்கள் இருக்குது, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், பல பல திக்ர்கள் இருக்குது. திக்ர் செய்வோம் நாங்க. அதுல சிறந்த திக்ர், எல்லா திக்ர்களோட சிறந்த திக்ரா அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ர் ஆக்கிக்கிறான். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அதுபோலதான் இஸ்திக்ஃபார் இருக்குது. ஒவ்வொரு இஸ்திக்ஃபார் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், ஒவ்வொரு இஸ்திக்ஃபார் இருக்குது. ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், அஸ்தக்ஃபிருல்லாஹ், ஒவ்வொரு இஸ்திக்ஃபார் இருக்குது. இந்த இஸ்திக்ஃபார்லயே சிறந்த இஸ்திக்ஃபாராக இஸ்திக்ஃபாருடைய தலைவர் சையதுல் இஸ்திக்ஃபார். நீங்க மன்சில எடுத்து பார்த்தா கடைசி பக்கத்துல இருக்கும் சையதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரின் தலைவர், இஸ்திக்ஃபாரின் தலைவர் சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபார் இருக்குது. மனுஷன் கடைசி வரும் அல்லாஹ் அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூ லக பினிஅமதிக அலைய வ அபூ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த வரக்கூடிய இந்த இஸ்திக்ஃபார். புகாரில ஹதீஸ் பதிவு செய்யப்பட்ட இந்த இஸ்திக்ஃபார் பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹீஹான ஹதீஸ், புகாரில சஹீஹ். அப்ப பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த இஸ்திக்ஃபார காலையில யாரு ஈமானோட, காலையில ஈமானோட, நம்பிக்கையோட, யக்கீனோட இந்த இஸ்திக்ஃபார ஓதுறாரு. ஒருத்தர் ஓதுறாரு காலையில, நானும் நீங்க ஓதிட்டோம். ஓதி அவர் மாலை ஆறத்துக்கு முன்னால மௌத்தாயிட்டாரு. என்ன செஞ்சிட்டாரு? மௌத்தாகினா அவர் சொர்க்கவாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் புகாரி கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதே போல இந்த இஸ்திக்ஃபார், சய்யிதுல் இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரின் தலைவர் இன்ஷா அல்லாஹ் ஓதுறதுக்கு முயற்சி செய்யும். மனுஷன் எடுத்து பார்த்தா கடைசி பக்கத்துல இருக்கும், எல்லா மனுஷனும் அடிச்சுப்பாங்க. மாலையில ஓதுறாரு, ஓதின இவரு அடுத்த நாள் காலை ஆகிறதுக்கு முன்னால மௌத்தாகினால் அவர் சொர்க்கவாதி என்ற ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்திக்ஃபார்ல தலைவர் அல்லாஹ் சையதுல் இஸ்திக்ஃபார் ஆக்கிக்கிறான். அப்ப இரவுகள் இருக்குது, இரவுகள் பல இரவுகள், நாங்க எத்தனை இரவு, 63 வயசு 63 இரவுகள் சந்திச்சிடும். இந்த இரவுகளிலே சிறந்த ஒரு இரவாக அல்லாஹ் லைலத்துல் கதிர் என்ற இரவை கண்ணியமான இரவாக, சிறப்பான இரவாக அல்லாஹ் ஆக்கிக்கிறான். நபிமார்களையும் சிறப்பான நபிமார்களை, ரசூல்மார்களையும் சில சிறப்பானவங்களை அல்லாஹ் ஆக்கிக்கிறான். சஹாபாக்கள்ல 313 சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள்ல கண்ணியமான சஹாபா ஆக்கிக்கிறான். ரசூல்மார்களை பத்தி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல சொல்றான், தில்கர் ருசுல் ஃபத்தல்னா பஅலஹும் அலா பஅல், சூரா பக்கரால 253வது ஆயத்துல சொல்றான், நாங்க சில ரசூல்மார்களை சிலரை விட சிலரை நாங்க கண்ணியப்படுத்திக்கிறோம்.
நபிமார்கள் சொல்ல வழக்கது ஃபத்தல்னா பஅல நபியீன அலா பஅல், சூரா பனி இஸ்ராயீல் 55வது ஆயத்துல சொல்ல நபிமார்கள் எல்லாரையும் விட சில நபிமார்களை நாங்க கண்ணியப்படுத்திக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பேர்ல சகோதரர்களே, இப்ப இது போலதான் அல்லாஹ் ஹிஜ்ரி கலண்டர் படி பார்த்தாலும் ஜனவரில தொடங்கினா டிசம்பர்ல முடிஞ்சா 12 மாதங்கள். எங்கட முஹர்ரத்துல பார்த்தா துல் ஹிஜ்ஜால கடைசி முடியுது. நாங்க துல் ஹிஜ்ஜா கடைசி 10ல இருந்து கொண்டே இருக்கிறோம். இந்த ஒரு சில நாட்கள்ல முஹர்ரம் புதிய வருடம் ஆரம்பிக்க போகுது. எங்க எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கு டேட் எத்தனை எல்லாருக்கும் தெரியும். 7ஆம் மாசம் ஜூலை மாசம் 2024ஆம் ஆண்டு இஸ்லாம் திகதி எல்லாருக்கும் தெரியும் சகோதரி. அரபால நாங்கெல்லாம் யாரு? முஸ்லிம்கள். நாங்கெல்லாம் அந்நிய கலண்டரை பின்பற்ற தகுதியில்லாதவங்க. ஏன்னா அவங்க யகூதியல் காஃபிர்களுடைய கலண்டர் தான் அந்நிய கலண்டர். இன்றைக்கு எங்க சமூகம் எல்லாத்துக்கும் டேட் பார்க்கிற, எல்லாரும் பார்க்கிற எங்க அந்நிய கலண்டர் படிதான். போற எந்த மாசம் அப்பா நீங்க கேட்கிறீங்கன்னா இங்கிலீஷ்ல எந்த மாசம் சொல்லுவாங்க. அரபுல சொல்லுங்கள் அப்பா எத்தனாம் மாசம், எத்தனாம் பிற, ஹிஜ்ரி எத்தனாம் ஆண்டு. சகோதரர்களே, எத்தனை பேருக்கு தெரியும் சகோதரர்களே? எல்லாத்தையும் படிக்கிறோம். எங்கட மார்க்கத்தை, எங்கட ஹிஜ்ரி கலண்டரை, எங்கட 12 மாதங்கள் எங்களுக்கு பாடம் இல்லை. ஏன் உங்களோட பிள்ளைக்கு ஜனவரிலிருந்து டிசம்பர் வரை பாடம் 3 வயசு பிள்ளைக்கு, அப்படியே இல்லையா? எங்கட பிள்ளைக்கு இங்கிலீஷ்ல எல்லாம் குருவிக்கு இங்கிலீஷ்ல தெரியும், புறாக்கு தெரியும், வீடுக்கு தெரியும், கடைக்கு தெரியும், எல்லாம் தெரியும். யாரப்பா எங்க நபி தெரியாது. அல்லாஹ்ட வார்த்தை சொல்லிக் கொடுக்க இயலாது, இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்க இயலாது. போன்ல கார்ட்டூனை போட்டு கொடுக்க தெரியும் புள்ளாளுந்தா. பிள்ளைகளை நேரம் காலத்தோட ஸ்கூலுக்கு அனுப்ப தெரியும், கிளாஸுக்கு அனுப்ப தெரியும், உலக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க தெரியும். உம்மா வாப்பா நாங்க நீங்க பிள்ளைகள் குர்ஆன் மதரசால என்ன புள்ள என்ன செய்யறா, என்ன பிள்ளைக்கு அல்லான்ட்டு அல்லாஹ்வை பத்தி ஒரு 2 வார்த்தை பேச தெரியாது. ஒவ்வொரு ஸ்கூல்ல மீட்டிங்ல மேடையில பல பல எதை எதையோ பத்தி பேசுறாங்க, அவர்களை பத்தி இவர்களை பத்தி கட்டுரைகள். அல்லாஹ்வை பத்தி எங்களை பிள்ளைகளுக்கு பேச தெரியாத நிலைமை எங்களை சமூகத்துல நாளுக்கு நாள் அதிகரிக்குது. கண்ணியத்துக்குரிய கால சோதனை, முதலாவது நாங்க முஸ்லிம்கள், நாங்க எங்கட ஹிஜ்ரி கலண்டர் மாதங்கள் எங்களுக்கு பாடமாயிக்கணும். 12 மாதங்களுக்கு பாடம் இல்லை. அதனால கண்ணியத்துக்குரிய கால சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ப தான் ஹிஜ்ரி கலண்டர் பார்த்தாலும் 12 மாதம் சொல்லும், ஜனவரி டிசம்பர்ல இருந்து 12 மாசங்கள். ஆனால் அல்லாஹ் இந்த வானம் பூமியை படைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் இடத்துல 12 மாதங்கள் தான் ஹிஜ்ரி படி. அல்லாஹ் சொல்ல, இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்ல மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ذلك الدீனுல் கய்யிம் ஃபலா தஸலிமு ஃபீ அன்ஃபுஸகும். கண்ணியத்துக்குரிய கால சகோதரர், எப்ப அல்லாஹ் இந்த வானம் பூமியை படைச்சானோ அந்த நாளையிலிருந்து அல்லாஹ்விடத்தில 12 மாதங்கள் தான். முஹர்ரம், சஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉல் ஆகிர், ஜமாதுல் உலா, ஜமாதுல் ஆகிரா, ரஜப், ஷாபான், ரமலான், ஷவ்வால், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, 12 மாதங்கள். எனக்கு தெரியும். இன்றைக்கு சில பேர் இன்றைக்கு தான் பேரே கேட்போம் நாங்க.
அப்படி இல்லையா? நஷ்டவாளிகள் சகோதரர்களே, நஷ்டவாளிகள். எங்க பிள்ளைகளுக்கு அரபு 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 மாதங்களை படிச்சு கொடுக்கணும். நாங்க ஹிஜ்ரி கலந்த எத்தனை வருஷம் நாங்க இருக்கிறோம்? 1445ஆம் ஆண்டு 46 பிறக்க போது முஹர்ரம் எங்களுடைய புது வருடம் முஹர்ரம் தான் சகோதரர்களே. முஹர்ரம் ஜனவரி இல்ல, ஜனவரி தான் எங்களோட புது வருடம் ஆகிடும் முஸ்லிம்களுக்கு. போற பீச்சுக்கு, நிகம்புக்கு போற, கோல்ட் பீச் போற, ராவு 12 மணி அங்காட்டி நிக்கிற ஸ்டேட்டஸ் போடு, புது வருஷம், புது வருஷம், ஜனவரி ஜனவரி. எங்கட முஸ்லிம் சமூகம் சீரழிறாங்க. எப்பப்பா புது வருஷம் எங்கட முஸ்லிம் சமூகங்களுக்கு எல்லாம் ஜனவரி ஆகிடுது. ஜனவரி இல்ல சகோதரர்களே, அந்நியர்களுக்கு யகூதியர்களுக்கு அவர்களுக்கு தான் ஜனவரி தான் புது வருஷம், புது வருஷம். எங்களுக்கு நாங்கள் அல்லாஹ் ரப்பா ஏற்றவங்க. எங்கட புது வருஷத்துடைய ஆரம்பம் முஹர்ரம் முதல் பிறை தான், முதல் மாதம் முதல் பிறை, அதுதான் எங்கட ஆண்டு ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டு. அப்ப கண்ணியத்துக்குரிய கால சகோதரி, இஸ்லாத்துல அல்லாஹ் 12 மாதங்கள்ல நான் எல்லா மாதங்களையும் விட 4 மாதங்களை கண்ணியமான மாதங்களாக, 4 மாதங்களை மற்ற 8 மாதங்களை விட கண்ணியத்தில கூடின மாதங்களாக, சிறப்புள்ள அந்தஸ்தில கூடின மாதங்களாக 4 மாதங்கள் ஆக்கிக்கிறாங்க. ரஜபுடைய மாசம் 7வது மாசம், ரஜபுடைய மாசம் 7வது மாசம். இது மற்ற 8 மாதங்களை கண்ணியத்தில் அல்லாஹ் உயர்த்திக்கிறார். மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், அர்பாண்டா 4 அரபால அல்லாஹ் சொல்றான் 12 மாதங்கள் தான் இடத்துல வானம் பூமி படைக்கப்பட்ட நாள்ல இது. ஆனா அதுல மின்ஹா அர்பாத்துன் ஹுரும்டா கண்ணியமானது, தடுக்கப்பட்டவை, 2 பொருள் இருக்குது. அதுல ஒன்று 7வது மாதம் ரஜபுடைய மாதம், 11வது மாதம் துல்காதா மாதம், 12வது மாதம் நாங்கள் நீங்க கூடிய துல்ஹிஜ்ஜா உடைய மாதம், 12வது மாதம், 3வது மாதம். நானும் தொடர்ந்து வரக்கூடிய 3 மாதம் பாத்துங்க. துல்காதா 11ஆம் மாசம், துல்ஹிஜ்ஜா 12ஆம் மாசம், அடுத்து வர இருக்கிற எங்களோட புது வருடம் முஹர்ரமுடைய மாதம் முதல் மாதம். இது 4 மாதங்களும் தான் இஸ்லாத்துல மற்ற 7 8 மாதங்களை விட கண்ணியமான மாதமாக, சிறப்பான மாதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியிருக்கிறார். அப்ப கண்ணியத்துக்குரிய பியால சகோதரர்களே, இந்த கண்ணியமான மாதங்களை பத்தி சொல்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹர்ரம் மாதத்துல, முஹர்ரம் மாதங்களை மற்ற மாதங்களை விட அல்லாஹ் கண்ணியமான மாதமா ஆக்கிக்கிறான். இந்த முஹர்ரம் மாதம் இருக்குதே, இது அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ் சொல்லி காட்டினாங்க. ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ரமலானுக்கு பின்னால நோன்பு பிடிக்க தகுதியான ஆகுமான, அதாவது நபி ஸல்லல்லாஹு அதிகமா நோன்பு பிடிச்ச மாதம் என்றா அஃஸலு சியாம் பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். முஸ்லிம் ஷரீஃப் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொன்னாங்க அஃஸலு சியாம் பஅத ரமலான், நோம்புக்கு பின்னால் நோன்பு, ரமலானுடைய நோம்புக்கு பின்னால நோன்பு பிடிக்க சிறந்த மாதம் என்று சொன்னால் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம் தாங்க சொல்ல. ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதம் முஹர்ரம் ஆகும், அல்லாஹ்வுடைய மாதம், எல்லாம் அல்லாஹ்வுடைய மாதம் தான். துல்கஅதா துல்ஹிஜ்ஜா பாருங்க, ஒட்டகம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டகம் சூரா நாக்கத்துல்லாஹி வசுக்கியாஹா, நாக்கத்துல்லாஹி சுக்கியான்னு சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல. அல்லாஹ்வோட ஒட்டகம்னு சொல்றான். காபத்துல்லா பைத்துல்லா ஏண்ட மஸ்ஜித்னு சொல்றான். சகோதரர், எல்லாம் அல்லாஹ்வோட மஸ்ஜித் தான், எல்லாம் அல்லாஹ், எல்லா ஒட்டகங்களையும் அல்லாஹ் தான் படைச்சான், எல்லா மாதங்களையும் அல்லாஹ் தான் படைச்சான். ஆனா சொல்ல போக்குல என்ன சொல்றா? ஷஹருல்லாஹி முஹர்ரம் என்னுடைய மாதம், நாக்கத்துல்லா என்னுடைய ஒட்டகம், பைத்துல்லா காபத்துல்லா ஏண்ட மஸ்ஜித் ஏண்ட காபத்துல்லா. அப்ப மற்ற 3 மாதங்களை விட நாங்க அடைய இருக்கிற முஹர்ரம் புது வருடம் கண்ணியமான மாதமாக இருக்கிற சகோதரர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதங்கள்ல நிறைய சிறப்புகள் வச்சிருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய பேர சகோதரே, அன்றைய காலத்து காஃபிர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்தாங்க. யஸ்அலூனக அனிஷ் ஷஹ்ரில் ஹராமி கிதாலின் ஃபீ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் வந்த ஜாஹிலியத்துடைய காஃபிர்கள் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த காலங்கள்ல பாவங்களை யுத்தங்களை செய்ய இயலுமா, என்ன செஞ்சா என்ன தண்டனை சொன்னாங்க. சொல்ல குல் கிதாலுன் ஃபீஹி கபீர், இந்த காலங்கள்ல பாவங்களை செய்யறது தடுக்கப்பட்டு யுத்தம் செய்ய இயலாது, அடிக்க இயலாது, பேச இயலாது, மற்ற மக்களுக்கு அநியாயம் செய்ய இயலாது. தடுக்கப்பட்ட மாதங்கள் 4 மாதங்கள். அந்த காலத்துல காஃபிர்கள் கூட இந்த மாதத்தை கண்ணியமாக கண்ணியமாக பாவிச்சாங்க. இந்த மாதத்துல காஃபிர்கள் எப்படின்னு சொன்னால், அப்துல் கைஸ் என்ற கோத்திரம் அவங்க பஹ்ரைன் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மார்க்கத்தை படிக்கிறதுக்காக வேண்டி வருவாங்க. இந்த 4 மாதங்களை ஒன்றுதான், ஒன்று ரஜபுடைய மாசம், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இவங்க இந்த அப்துல் கைஸ் என்ற கோத்திரவாசிகள் பஹ்ரைன் நாட்டில் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை படிக்க வர இந்த 4 மாதங்கள்ல ஒரு மாதங்கள் தான் வருவாங்களாம். மத்த 8 மாதங்களே வர மாட்டாங்க. காரணம் என்ன சொன்னா, அவங்க வார வழியில முதர் என்ற கோத்திரம் முடிச்சு அந்த கோத்திரத்துக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வருது, பதுவா செஞ்சுக்கிறாங்க. முதர் என்ற கோத்திரம் அவ்வளோ டேஞ்சரான கள்ள கோஷ்டி, வழி பறி கொள்ளையர்கள் எல்லாமே அப்படியான ஆட்கள். அப்ப இவங்க அப்துல் கைஸ் என்ற கோத்திரம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் மற்ற 8 மாதங்களை வந்தா அவங்களை அடிப்பாங்க, கொலை செய்வாங்க, அவங்களோட சொத்துக்களை செல்வங்களை வழிமறைச்சி பறிப்பாங்க, அநியாயம் செய்வாங்க. மற்ற 8 மாதங்களை வந்தா இவங்க அந்த 4 மாசத்துல வந்தா முதர் என்ற கோத்திரவாசிகள் பயங்கரமான திருடர்கள், பயங்கரமான சண்டியர்கள். இந்த 4 மாசத்துல இவங்க வந்தா பாப்பாங்க, அட இது என்ன மாசம்? ரஜபுடைய மாசம், ஒன்றும் செய்ய மாட்டாங்க, பேசாம விட்டுருவாங்க. ஏன்னா அவ்வளோ அவ்வளோ அவங்களே கண்ணியப்படுத்தின மாசம் 4 மாசங்களே. இன்றைக்கு எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கு எங்களுக்கு முஹர்ரம் வருது, துல்காதா வருது, துல்ஹிஜ்ஜா வருது, ரஜப் வருது, ஒன்றுமே தெரியாத சகோதரர்களே. வெள்ளிக்கிழமை நாள் வருது, ஒன்றுமே கணக்கில்லை சகோதரர்களே. அந்த காலத்து முதரண்ட கோத்திரவாசிகள் இவங்க அந்த 4 மாசத்தான் வருவாங்க. வந்தா போற வழியில தாண்டி தான் போவாங்க, ஒன்றும் கையை வைக்க மாட்டாங்க. அந்த காலத்து காஃபிர்கள் எப்படி சொல்லி காட்டினாங்க, தண்ட வாப்பாவை கொண்டவன், தண்ட வாப்பாவை நானாவ தம்பிய கொலை செஞ்சவன் இந்த 4 மாசத்துல முன் ஒரு மாசத்துல அவனை சந்திச்சா பாப்பாங்க இது என்ன மாசம், ரஜபுடைய மாசம் இருந்தா அவனை முறைக்க கூட மாட்டாங்க, கண்ணால முறப்பமே அப்படி கூட சைக்கிள் செய்ய மாட்டாங்க. துல்காதா இருந்தா முறைக்க மாட்டாங்க, ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. துல் ஹிஜ்ஜா முஹர்ரம் செய்ய மாட்டாங்க. ஏ அல்லாஹ் யுத்தத்தை தடை செஞ்ச மாசம், அல்லாஹ் கண்ணியப்படுத்தின மாசம் என்று கண்ணியப்படுத்தின அந்த காலத்து குறைஷி காஃபிர்கள். நாங்க முஸ்லீம்கள் சகோதரர்களே, நாங்க போல கண்ணியப்படுத்தணும். அதனால கண்ணியத்துக்குரிய கால சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்க வாழ்க்கையில மீண்டும் ஒரு புது வருஷத்தை தாரான். அல்லாஹ்வுக்காண்டி இந்த நாள்ல இருந்து ஜனவரி புது வருஷம் விடுவோம் சகோதரர்களே. இன்றைக்கு இந்த சமூகம் ஜனவரி ஜனவரி தான் புது வருஷம் எல்லாத்துலயும் பேசுற இந்த வருஷத்துக்கு எல்லாம் செய்வோமே, 2024ஆம் ஆண்டுகளுக்கு செய்வோமே, 2025ஆம் ஆண்டுகளுக்கு செய்வோமே. ஏன் சகோதரர்களே 1446ஆம் ஆண்டு வருஷம் ஹிஜ்ரி 1446ஆம் ஆண்டு செய்வோமே, 45ல செய்வோமே. காலம் வளர வளர யகூதி அந்நிய கலாச்சாரங்கள் ஸ்கூல்ல கொண்டு வந்து கூக்க பிள்ளைகளிடத்துல எங்களிடத்துல தீன் இல்லாம போக, மார்க்கம் இல்லாம போக, உலகம் வளர வளர நவீனங்கள் வளர வளர மார்க்கம் இஸ்லாம் சமூகத்தில் இது எடுக்கப்படுது. எனக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாம நானும் நீங்களும் இஸ்லாத்தை விட்டு தூரமாகவும் தூரமாகவும். அதனால கண்ணியத்துக்குரிய பேர்ல சகோதரே, கண்ணியமான மாதம் தான் ஷஹ்ருல்லாஹி முஹர்ரம் சொல்லக்கூடிய கண்ணியமான மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலானுக்கு பின்னால் நோன்பு பிடிக்கிறதுல சிறந்த மாதம் முஹர்ரமுடைய அல்லாஹ்வுடைய மாதம் சொன்னாங்க. தொழுகையில ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் 5 நேரம் ஃபர்லு தொழுகைக்கு பின்னால சிறந்த தொழுகை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தஹஜ்ஜுடைய தொழுகை என்ற சொன்ன ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார் சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட சமூகத்தை பாவங்களை செஞ்சு கொண்டு அல்லாஹ்வை மறந்து அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட அடியார்களாக தான் நானும் நீங்கள் உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த குர்ஆன்ல அல்லாஹ் இந்த மாதங்களை எப்படி சொல்றான்டா, சூரத்துல் மாயிதால நினைக்கிறேன் ரெண்டாவது ஆயத்துல சொல்ல நினைக்கிறேன். சூரத்துல் மாயிதா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹில்லு ஷஆயிரல்லாஹி வல ஷஹ்ரல் ஹராம். ஹராம் வல ஷஹ்ருன் ஷஹ்ருன் மாதம். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துஹில்லு ஷஆயிரல்லாஹ், இஸ்லாத்துல சின்னங்கள் இருக்கு, இஸ்லாத்துல சின்னங்கள், பள்ளி ஒரு சின்னம், இஸ்லாத்துல சின்னம் அடையாள சின்னம், எங்கட பெஞ்சி தான் நான் மொனிட்டர், அடையாள சின்னம் மொனிட்டர். இப்ப இஸ்லாத்துல சின்னங்கள் இருக்கு, இஸ்லாத்துல சின்னங்கள் இருக்கு. ஒன்று பள்ளி, பள்ளிவாசல் இஸ்லாத்துடைய அடையாளம் ஒன்று, பாங்கு இஸ்லாத்துடைய அடையாளம். அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துஹில்லு ஷஆயிரல்லாஹ், இஸ்லாத்துல சின்னங்களை கேவலப்படுத்திடுவானம், அதை தரைக்குறைவாக மதிக்கவானம் சொல்லிட்டு முதலாவது சொல்லக்கூடிய ஒன்று என்ன தெரியுமா? வல ஷஹ்ரல் ஹராம்.
அல்லாட மாதங்கள், அல்லாஹ் கண்ணியப்படுத்தின மாதங்களை வல ஷஹ்ரல் ஹராம் நீங்க தாழ்வாக தரைக்குறைவாக மதிப்பிட வானம் என்று முதலாவதே அல்லாஹ் மாதங்கள் 4 மாதங்களை பற்றி தான் குர்ஆன்ல பேசுறான். சூரத்துல் மாயிதால அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த கண்ணியமான மாதத்துல தான் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட மகன் கொலை செய்யப்பட்டாங்க. கர்பலா என்ற யுத்தத்திலே கொலை செய்யப்பட்டு கழுத்து வேறாக்கப்பட்டு உடல் வேறாக்கப்பட்டு கழுத்து ஒரு பிளேட்ல கொண்டு போகப்பட்ட நாள் தான் இந்த முஹர்ரமுடைய ஆசூரா 10வது நாள் சொல்லுவோம். ஆசூரா என்ற அந்த தினத்துல தான் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொலை செய்யப்பட்ட நாள் இந்த நாள். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கப்பல் ஜூதி மலையில கரை ஒதுங்கிற நாள் தான் இந்த ஆசூரா நாள் என்று சொல்லப்படுது. ஆசூரோடைய தினம் பிறை 10ஆம் தினம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காலிருந்து மதீனாக்கு போறாங்க. போற டைம்ல யகூதிகள் நோன்பு பிடிச்சிட்டு இருந்தாங்க. யகூதிகள் நோன்பு பிடிச்சு கொண்டு இருந்தாங்க. கேட்டாங்க, என்னப்பா நீங்க நோன்பு பிடிச்சு கொண்டிருக்கிறீங்க கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல யகூதிகள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் இந்த ஆசூரா நாள் அன்றுதான் ஃபிர்அவுன் இருந்து பாதுகாத்தவனை கடல் அழிச்சு எங்கட மூசா அலைஹிஸ்ஸலாம் கூட்டத்தையும் இது ஆசூரா நாள் அதெல்லாம் பாதுகாத்தான். அதனால எங்கட மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆசூராவுடைய நோன்பை பிடிச்சாங்க, நாங்களும் நோன்பு பிடிச்சிக்கிறோம் என்று யகூதிகள் சொன்னாங்க. அது சொல்லிட்டு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க அவர் உங்களை விட, நாங்க உங்களை விட நாங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் நெருக்கமானவங்க, நாங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நெருக்கமானவங்க, உங்களை விட நாங்க தான் நோன்பு பிடிக்க தகுதியானவங்க. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வருஷம் நான் உயிரோடு இருந்தால் பிறை 9ம் பிடிப்பேன், 10ம் பிடிச்சி யகூதிகளுக்கு மாற்றம் செய்வேன்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வருடத்துக்கு முன்னால் இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. இதான் சொன்னாங்க, ஹாலிஃபல் யஹூத் சூமு யௌமன் கபலஹு அவ் யௌமன் பாதஹு, நோம்பு பிடிங்க, ஹாலிஃபல் யஹூத், யஹூதியருக்கு மாற்றம் செய்யுங்க, ஆசுரா நாள்ல மட்டும் நோம்பு பிடிக்க வானம், மாற்றம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. சூமு யௌமன் அவ் யௌமன் கபலஹு, 9 10 பிடிக்கிறது ஆக சிறந்தது. இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, ஆக சிறந்தது என்னன்னா தாசுஆ ஆசூரா, 9 10 பிடிக்கிறது தான் ஆ சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு கூட சொன்னாங்க, கபுல முன்னால 9, பின்னால தானே 10 11 வருது, 9 10 பிடிங்க, 9 பிடிப்பட இல்லையா, 10 11 பிடிச்சி யகூதிகளுக்கு மாற்றம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. இந்த நோன்பு ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்படுறதுக்கு முன்னால ஃபர்லாயிடுச்சு. ஆசுரா நோன்பு தான் ஃபர்லாயிடுச்சு, ஃபர்லாயிடுச்சு. எப்ப ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ சுன்னத்தாக மாறிச்சு. அவ்வளவு கண்ணியமான நோன்பு. நபி சொன்னாங்க, இந்த நோன்பை யாரு பிடிப்பாங்களோ அவருடைய முதல் முதல் செஞ்ச ஒரு வருட பாவம் மன்னிக்கப்படும் என்பதாக அபூ கதாதா அலி அந்த ஹதீஸ் பதிவு செய்யறாங்க. முஸ்லீம் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஆஷூராவுடைய நோன்பை யாரு பிடிக்கிறாரோ அவருடைய முந்திய சிறிய பாவங்கள், ஒரு வருஷத்துடைய முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு எங்கட முஸ்லீம் சமூகம் நீங்களே பார்த்திருப்பீங்க. எங்கட முஸ்லீம் சமூகம் சிலர்கள் மாஷா அல்லாஹ் ஒரு சுன்னத்தா நோம்பை விட மாட்டாங்க, எல்லா நோம்புகளும் பிடிப்பாங்க. திங்கள் வியாழன் பிடிப்பாங்க, பிற 13 14 15 பிடிப்பாங்க, அரஃபா யோம் அரஃபாவுடைய நோம்பு பிடிப்பாங்க, இப்படி நோம்பு பிடிப்பாங்க. ஆனா சில எங்கட முஸ்லீம் சமூகத்துல சகோதரர்களே, ரமலானுக்கு கூட நோன்பு பிடிக்காத முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. நீ பார்த்திருப்பீங்க. சில பேர் எப்படி எப்படின்னா அவங்கள வச்சுக்கிறாங்க, ஒன்னா நோம்பு பிடிப்பாங்க, கடைசி 29 இல்லாட்டி 30 பிடிப்பாங்க. ஃபர்லான நோம்ப கூட எங்க முஸ்லீம் சமூகம் கணக்கெடுக்காம இருக்கிறாங்க சகோதரர்களே. ஒரு இமாம், கண்ணியத்துக்குரிய பேர்ல சகோதரர்களே, ஒரு இமாம் அவங்க முஹம்மது பின் ஷிஹாப் ஸுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அவங்க ஆக பெரிய தாபி. இவங்க எவ்வளோ தூரம் பிரயாணம் செஞ்சாலும் ஆஷூராவுடைய நோம்பை விட மாட்டாங்க. இஸ்லாத்துல நோம்புடைய காலம் ஃபர்லா நோம்பிக்குது, ரமலானுடைய நோம்புல பிரயாணம் செஞ்சா இஸ்லாத்துல நோம்பை விடலாம், பின்னால கலா செய்ய குர்ஆன்லயே அனுமதி இருக்குது. நோம்பு 30 நோம்பு 29 நோம்பு வருது ரமலான் மாசத்துல. அந்த நோம்பு தூர பிரயாணம், ஆகுமான பிரயாணம், தூர பிரயாணம், இல்லாட்டி நோம்பு பிடிச்சா உயிர் போற அளவுக்கு அப்படின்னா நோம்பை விடலாம் ஃபர்லா நோம்பு நோம்புடைய மாசத்துல. ஆனா ஆசூராவுடைய நோம்பை இவங்க இமாம் ஸுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க மிச்சம் தூரம் பிரயாணம் செய்வாங்க, ஆகுமான பிரயாணம். இமாம் தாபி, பெரிய தாபி இவங்க. கேட்டாங்க ஒருத்தர், இமாம் அவர்களே, என்னப்பா நீங்க பிரயாணம் செஞ்சா அல்லாஹ் இஸ்லாத்துல விட சொல்லிடுறான் அந்த நோம்பு வேலை ஃபர்லா நோம்பு அல்லாஹ் விட சொல்லிக்கிறான், நீங்க சுன்னத்தா நோம்பு கூட ஆசூரோட நோம்பை நீங்க விடாம டயர்டோட பிரயாணம் செய்றீங்களே, பிடிக்கிறீங்களே, என்ன காரணம் என்று அவர் ஒருத்தர் கேட்டோடனே இமாம் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொன்னாங்களாம், ரமலானுடைய நோம்பு விடுபட்டா பின்னால கலா செஞ்சிடலாம், அப்படியே இல்லையா? அந்த வாரம் ரமலான் முன்னால கலா செய்யணும் தான் சட்டம். ஆனா வருஷத்துல ஒரு தடவை தான் முஹர்ரம் வரும், ஆசூரா நோம்பு போரும். வருஷத்துல முஹர்ரமுடைய 10ஆம் பிரதான் ஆசூரா. இந்த நோம்பு மிஸ் ஆயினா மறுவ பிடிக்கல. ஆசூரா நாள் மறுவ சஃபர்ல வருமா, ரபீல் அவ்வல் வருமா, ரபீல் ஆகிர் வருமா, ஜமாதுல்லா ஜமாதுல் ஆகிரா? இல்ல இல்ல, முஹர்ரமுடைய 10 தான் ஆசூரா நோம்பு. இது விடுபட்ட மறு பிடிக்க இயலாது, அடுத்த வருஷம் தான் பிடிக்கல. ஒரு வருஷத்துடைய அந்த ஒரு ஒன்னாவது ஒரு நோம்பு கலா செய்ய இயலாது, விடுபயிற்று பெற்றும் அதனால அந்த நோம்பை பிடிக்கிறேன் என்று இமாம் ஸுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவது ஹதீஸ் இமாம் அவங்க சொல்றாங்க. அதனால கண்ணியத்துக்குரிய பால சகோதரே, வரக்கூடிய 9 10 நோம்புகளை பிடிப்போம். கண்ணியமான முஹர்ரம் உதய மாதம் வர இருக்குது. ஜனவரியில வாழ்க்கையை மாத்துற, அதை மாத்துற, இதை திருத்துற, போட்டை மாத்துற, கடையை மாத்துற, வீடை மாத்துற, புது வருஷத்துக்கு உடுப்பை மாத்துற, விடுவோம் சகோதரர்களே. முஹர்ரமுடைய மாதம் வரப்போது எங்களோட வாழ்க்கையை மாத்துறதுக்கான முயற்சிகளை செய்வோம். சென்ற வருஷத்துல நான் செஞ்ச பாவங்கள் நினைச்சு கண்ணீர் வடிக்கணும். முஹர்ரமுடைய புது வருஷம் வரப்போது உலகத்தில் நம்ம எவ்வளவு காலம் வாழப்போறோம் எங்களுக்கு தெரியாது சகோதரர்களே. முக்கியமாக எங்களோட இந்த வருஷத்தை யா அல்லாஹ் புதிய வருடம் ஆரம்பிக்க போது ஒரு புதிய ஒரு வாழ்க்கை யா அல்லாஹ் ஹராத்திலே இருந்து பாவத்திலே இருந்து என்னை விலகி தூரமாக்கி அமலோட அஞ்சு நேரம் ஒரு ஃபர்லும் வாழ்க்கையில மிஸ் ஆகாம ஏழுமான அளவு சுன்னத்துகளை எடுத்து நடக்க எங்களுக்கு யா அல்லாஹ் தௌஃபீக் செய்து கையே துவா கேட்டு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது நாங்கள் தயாராகும். நோன்பு வருது சகோதரர்களே. 9 பிறை, 9ஆம் பிறையும் 10ஆம் பிறையும் பிடிக்கிற ஆக சிறந்தது. 9 பிடிப்படவில்லை என்றால் 10ம் 11ம் பிடிச்சி எங்களோட ஒரு வருடத்துல பாவங்களை மன்னிப்பு தேடுறதுக்கான அல்லாஹ்வுக்கு முயற்சி செய்வோம். இஸ்லாத்தை படிப்போம். கண்ணியமான மாதம், பாவங்களை செஞ்சிடப்படாது, பாவங்களை செஞ்சிடவான முஹர்ரமுடைய மாதமே அல்லாஹ்வுடைய மாதம் என்றால் சகோதரர்களே சரியா அதியாக்களை செய்வோம், தான தர்மங்களை செய்வோம். நிறைய நோன்புகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக நோன்புகள் பிடிச்ச மாசம் முஹர்ரம். நோன்பு ரமலானுடைய பின்னால சொன்னாங்க ஹதீஸ்ல, ரமலானுடைய மாசத்துக்கு பின்னால அதிகம் நோன்பு பிடிச்ச மாசம் தான் இதுதான். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களாக, முஸ்லிம் உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மான், எங்களை கபூல் செஞ்சுக்க யா அல்லாஹ், எங்களை புரிஞ்சுக்க யா அல்லாஹ், நல்லடியா வாழ்ந்து நல்லடியா மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் நசீபாக்கி யா அல்லாஹ். கண்ணியமான ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நீ எப்படி அமல் செஞ்ச எங்களை விரும்புவியோ யா அல்லாஹ், எங்களை நேசிப்பியோ யா அல்லாஹ். கண்ணியமான ரப்பே ரஹ்மான், நல்லடியா வாழ்ந்து நல்லடியா மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை